6 அடி உயரம், எப்பவுமே போலீஸு, இல்லைனா ரவுடி, இல்லைனா ஒரு பெரிய அரசியல்வாதி, வேற ஏதாவது நார்மல் கேரக்டர், ஒரு காமெடி கேரக்டரு அப்படிங்கிற மாதிரிலாம் ஏதாவது சொல்லியிருக்காங்களா?
இல்லை, என்னை யாருமே அது மாதிரி நினச்சி கூப்பிட்டதில்லை. ஆனால் இப்போ சமீப காலத்தில் ஒரு சில இயக்குநர்கள் என்கிட்ட சொல்லியிருக்காங்க, உங்களுக்கு காமெடி நல்லா ஒர்க் அவுட் ஆகும் பாஸ், இவங்க பண்ணுறேன் இருங்க, நான் பண்ணும்போது தரேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நான் ரைட் ஹேண்டில் இருப்பார், ரைட் சைடு இருப்பார் அஜித்துக்கு, அஜித் சாருக்கு. நீங்கள் வந்து லெஃப்ட் ஹேண்டு த்ரூ அவுட் இப்படியே மெயின்டைன் பண்ணிங்க, நான் அப்பப்போ வந்து சொல்ல மாட்டேன், நீங்கள் இப்படியே மெயின்டைன் பண்ணிங்க. ஸோ அந்த படத்தில் ஃபுல்லாக அஜித் சார் கூடவே ட்ராவல் பண்ணுற ஒரு கேரக்டர். அதுதான் எனக்கு முத முதல்ல மக்கள் மத்தியில் என் முகத்தை கொண்டு போய் சேர்த்தது. தின்னுக்கு தின்னுக்கு தின்ன தீனா அப்படின்னு நான் அஜித் சார் கூட நடந்து வர அந்த ஷாட்டில் நமக்கு அப்படியே படம் தேட்டரில் பார்க்கும்போது ஆஹா நாம இருக்கு. எனக்கு வந்து அந்த படத்தில் ஒரு நாளைக்கு 500 ரூபாய் சம்பளம். சங்கர் சார் படத்தில் நான் கடைக்கு போகிறேன், ஓகே நம்ம 5,000 வேலையை விட்டு வந்தோம், மாதம் ஒரு 30 நாள், ஒரு 10 நாள், ஒரு 15 நாள் வேலை இருந்தால் கூட ஒரு 7,500 ரூபா ரூம் ரெண்ட்டு, சாப்பாடுக்கு இதை சமாளிச்சிடலாம் அப்படின்ற ஒரு இது இருந்தது. கட் பண்ணால் அடுத்து 100 ரூபா 125 ரூபாய் இப்படி தான் சம்பளம். சங்கர் சார் படங்கிறதுனால நான் 500 ரூபாய் கிடைச்சது. மற்ற படம்லாம் 100 125 தான். அந்த 150 தாண்டறதுக்கே பல வருஷம் ஆச்சு எனக்கு.
தம்பி அது பெரிய படம்ப்பா, இது சின்ன படம் இல்லை.
அதுக்கப்புறம் அன்னையிலேருந்து கம்பெனி கம்பெனியாக அந்த ஆல்பத்தை தூக்கிட்டு அலைன்னு அலைஞ்சு
அப்போல்லாம் மேரேஜ் ஆயிடுச்சா?
இல்லை ஆகலை, 2002ல தான் ஆச்சு.
அவ்வளோ இல்லை, 2002 தான். ஓகே சரி ஓகே. அதுக்கப்புறம் வந்து தீனாவா அடுத்து முதலனுக்கு அப்புறம்?
ஆமாம், அதுக்கப்புறம் தான் நண்பர் ஜெயராஜன் என்னோட ஒரு அசிஸ்டன்ட் டைரக்டர் அவர் மூலிமா எனக்கு வந்து அவர் ஆஃபீஸ்க்கு வர சொன்னார்.
ஆ
ஏஆர் முருகதாஸ் சார் தான் டைரக்டரு, அஜித் சார் தான் ஹீரோ. அந்த ஆஃபீஸ் போய் செலக்ட் ஆகி ஃபஸ்ட்டு டே வந்து முருகதாஸ் சார் வந்து நீங்கள் வந்து மகனை சங்கர் அண்ணா ரைட் ஹேண்டில் இருப்பார், ரைட் சைடு இருப்பார் அஜித்துக்கு, அஜித் சாருக்கு. நீங்கள் வந்து லெஃப்ட் ஹேண்டு த்ரூ அவுட் இப்படியே மெயின்டைன் பண்ணிங்க, நான் அப்பப்போ வந்து சொல்ல மாட்டேன், நீங்கள் இப்படியே மெயின்டைன் பண்ணிங்க. ஸோ அந்த படத்தில் ஃபுல்லாக அஜித் சார் கூடவே ட்ராவல் பண்ணுற ஒரு கேரக்டராக அதுதான் எனக்கு முத முதல்ல மக்கள் மத்தியில் என் முகத்தை கொண்டு போய் சேர்த்தது.
சூப்பர். ஆ நல்ல மேட்ரு.
நல்ல தின்னுக்கு தின்னுக்கு தின்ன தீனா அப்படின்னு அஜித் சார் கூட நடந்து வர அந்த ஷாட்டில் நமக்கு அப்படியே படம் தேட்டரில் பார்க்கும்போது ஆஹா நாம இருக்கு அது நம்மளை என்னைய நானே பார்த்து சந்தோஷப்பட்ட
நான் பறக்கிறேன், நான் பறக்கிறேன்.
அந்த படம் ரிலீஸ் ஆகுது. அப்போ நான் சீரியலும் பண்ணிட்டு தான் இருக்கேன், விடலை.
ஆ
சன் டிவியில் அம்மா அப்படிங்கிற ஒரு சீரியல் வந்து ரிலீஸ் ஆகுது, டெலிகாஸ்ட் ஆகிட்டு இருக்கு. அதில் ஒரு இன்ஸ்பெக்டர் கேரக்டர் பண்ணி ஒரு 5 எபிசோடுக்காக கூப்பிட்டாங்க டைரக்டர் சோலாயுதா சார். அந்த கேரக்டர் பயங்கரமாக பூம் ஆனோம்னா சேனல்லேருந்து அதை டெவலப் பண்ண சொன்னாங்க. ஒரு 90 எபிசோடுக்கும் அதில் வில்லனா பண்ணேன்.
சூப்பர்.
அப்போ தான் எனக்கே ஒரு கான்ஃபிடென்ட் வருது, ஓஹோ நம்மளால இன்னும் வில்லனா அடிக்க முடியும் பொழுது அப்படின்னு ஒரு கான்ஃபிடென்ட் வருது. டிவியில் வந்து அம்மா சீரியலில் பெரிய ஹிட் ஆகி என்னோட பேர் அப்படியே வெளியே தெரிய ஆரம்பிக்குது ஃபேஸு.
ஆ
திரையில் வந்து தீனா படம் ரிலீஸ் ஆகி ஒரு வெற்றி படமாக அமைஞ்சு அதுவும் ஒரு பக்கம் நம்ம ஃபேஸ் வந்து ரீச் ஆகிட்டு இருக்கு. அந்த நேரத்தில் தான் என் ஒய்ஃபோட அப்பா அம்மா பொண்ணு தேடுறாங்க, மாப்பிள்ளை தேடுறாங்க, என் ஜாதகம் போது அதான் அந்த சீரியலில் வர அவரா அப்படின்னு சொல்லி
சீரியல் வர போடு மாப்பிள்ளை அந்த சீரியல்ல வராருமா அப்படின்னா.
அப்பதான் வந்து என் மாமனார், அவர் பேர் வாசுதேவன், அவர் பேர், அவர் லைட் மேனாக ஒர்க் பண்ணுறாரு.
ஓகே.
அவரு என்னை வந்து பார்த்து சரி ஓகே பையன் எப்படியும் ஜெயிச்சிடுவான் அப்படின்ற ஒரு நம்பிக்கையில் எனக்கு நான் வந்து
அப்போ அந்த பொண்ணு பார்க்கறதுக்கு முன்னாடி அந்த லைட்மேன் அவர் ஒர்க் பண்ண படத்தில் ஏதாவது ஒர்க் பண்ணி இல்லை, அதெல்லாம் கிடையாது.
இல்லை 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 அது அவர் அதுக்கப்புறம் அவர் வந்து சீரியல், அவரும் சீரியலில் பிஸி ஆகிட்டார். ஐ மீன் சீரியல் மட்டுமே பண்ண ஆரம்பிச்சிட்டார். அவர் படங்கள்லாம் அவர் கேஸ் ரவிக்குமார் சார் படம் எல்லாமே பண்ணியிருக்காரு.
ஆ ம்
பட் ஒரு ஒரு 2004 2006க்கெல்லாம் அவர் ஃபுல்லாக சீரியல்லே பிஸி ஆகிட்டார். அதில் மட்டுமே போயிட்டுருக்காரு. அவர் மூலியமாக தான் எனக்கு வந்து நம்ம கோலங்கள் இது அந்த ஒரு சீரியலில் எனக்கு வாய்ப்பு கிடைச்சது அவரால் தான்.
ஆ
அது ஒரு போலீஸாக பண்ண
ஓகே, super. ஸோ பேரலாக சீரியல் சினிமா ரெண்டு சினிமா நிறையா வரிசையாக அப்படியே நிறையா பண்ணிட்டீங்க. அதில் எனக்கு வந்து சில படங்கள் வந்து விஜய் சாரோட ஒர்க் பண்ணது
மொதல் படம் வந்து தமிழன், கடைசியாக பண்ணது புலி.
தமிழன், புலி,
அவரோட ஒரு 6-7 படம் பண்ணியாச்சு.
6-7 படம் பண்ணிருக்கீங்க. ஓகே. அஜித் சாரோட தீனாக்கு அப்புறம்,
அஜித் சாரோட முத முதல்ல நான் பண்ணது உன்னை கொடு என்னை தருவேன். அந்த படத்தில் வந்து அட்மாஸ்பியர் ஆர்டிஸ்ட் தான்.
தீனாக்கு முன்னாடியா? ஆ
அந்த தீனாங்கிற படம் பண்ணுற வரைக்கும் ஒரு 10-15 படம் வந்து அட்மாஸ்பியராகவே பண்ணியிருக்கேன். 1000 பேர் முதல் நாளில் பண்ண மாதிரி பண்ணியிருக்கேன்.
ஆ அது ஓகே. ஆ ஆ
ஸோ அதில் ஒரு படம் தான் வந்து உன்னை கொடு என்னை தருவேன்.
ஆ
அதில் வந்து அட்மாஸ்பியரில் அவரோட இராணுவ வீரர்களில் நானும் ஒருவனாக பண்ணியிருந்தேன்.
ஆ ஓகே.
ரெண்டாவது படம் தான் எனக்கு தீனா. ஸோ அந்த படம் தான் முகம் வந்து வெளியே தெரிய ஆரம்பிச்சு.
ஆனால் இந்த பாடி ஸ்ட்ரக்சருக்கு தகுந்த மாதிரி தான் கேரக்டரும் கிடைக்கும்ல.
ஆமாம்
6 அடி உயரம், எப்பவுமே போலீஸு, இல்லைனா ரவுடி, இல்லைனா ஒரு பெரிய அரசியல்வாதி, இல்லை வேறு ஏதாவது நார்மல் கேரக்டர், நீங்கள் ஒரு நகைச்சுவையான இது ஒரு காமெடி கேரக்டரு அப்படிங்கிற மாதிரிலாம் ஏதாவது சொல்லியிருக்காங்களா?
ஆமாம், ரவுடி இல்லாட்டி அடியாள் இல்லை, என்னை யாருமே அது மாதிரி நினச்சி கூப்பிட்டதில்லை. ஆனால் இப்போ சமீப காலத்தில் ஒரு சில இயக்குநர்கள் என்கிட்ட சொல்லியிருக்காங்க, உங்களுக்கு காமெடி நல்லா ஒர்க் அவுட் ஆகும் பாஸ், இருங்க பண்ணுறேன் இருங்க உங்களுக்கு நான் பண்ணும்போது தரேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ம்
இப்போ சமீப காலமாக ஒரு 4-5 டேரக்டர் மாதிரி ஃபீல் பண்ணியிருக்காங்க.
ஆ ஆ
பட் vivek சாரோட காம்பினேஷனில் விஜய் சார் படம், படம் பேர் டக்குன்னு ஞாபகம் இல்லை, அது ஒரு படம். அப்புறம் செல்லமே விஷால் சார் படம், ரெண்டு படத்தையுமே அவரோட காம்பினேஷனில் வந்து காமெடியில் பண்ணதுனால செம்ம ரீச் ஆச்சு. நான் சீரியஸாக தான் பண்ணுவேன், பட் அவர் என்னை வச்சு காமெடி பண்ணி வைப்பார்.
என்ன என்ன சீன் அது? அந்த
செல்லமேல வந்து அவரை vivek சாரியும் விஷால் சாரியும் சேஸ் பண்ணிட்டு போவோம். நான் வந்து வில்லனோட ஆள், என் தலைமையில் ஒரு 10 பேர் ஒரு ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸில் சேஸ் பண்ணிட்டு ஓடுவோம் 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 ஓடுவோம்.
ஆமாம்.
ஒரு இடத்துல பார்த்தா அவங்க வேறு ஏதோ காஸ்டியூம் மாற்றிடுவாங்க. மாற்றிட்டு பைக் கிட்ட நின்றுருப்பாரு vivek சார். நான் போயிட்டு, ஏய் பைக் ஆகுதுடா,
அது ஹோண்டா கம்பெனி இது சார். அதானே?
இது அவன் சொல்லி அப்புறம் கடைசியாக வந்து என்னை வந்து பார்த்து, சார் நீங்கள் ஷேவ் பண்ணா AJITHKUMAR மாதிரியே இருப்பீங்க அப்படின்னு சொல்லுவார். இந்த காமெடி வந்து எல்லா மக்கள்கிட்டையும் போய் ரீச் ஆயிடுச்சு.
ஆமாம், இல்லை அந்த சீன்
நான் இத்தனை படம் பண்ணதை விட இந்த காமெடி சீன் வந்து அவ்வளோ ரீச். என்னை எங்கே பார்த்தாலும் பசங்கள்லாம் வந்து சில பேர் என்னை பார்த்து கிண்டலே பண்ணுவாங்க, ஏய் இவர் ஷேவ் பண்ணாருன்னா AJITHKUMAR மாதிரியே இருப்பார் அப்படின்னு சொல்லிட்டு பசங்க கிண்டலோட பண்ணியிருக்காங்க ஃபேன்ஸ் சில பேர்.
அது அது மாதிரி ஆக்சுவலான சினிமாவில் வந்து ரெஜிஸ்டர் ஆகிறதுக்குன்னு ஒரு சீன் ஒன்று பண்ணணும்.
ஆமாம்
அந்த ரெஜிஸ்டர் ஆகிற சீனு நீங்கள் ஃபஸ்ட்டு செல்லமேன்னு சொல்லும்போது நான் அப்படி ரீகால் பண்ணிட்டு நீங்கள் அதை சேஸ் பண்ணிட்டு வரணும்னா ஆமாம் அப்படின்னு சொன்னா அந்த பைக்குன்னு கரெக்டாக கேட்டேன்.
ஆமாம்.
அதெல்லாம் ஏ பைக் ஏறுதேன் ஹோண்டா கம்பெனி இது சார் சார் அது சொல்கிறப்பே நல்லாயிருக்கும். ஸோ அது ஒன்று. இன்னொன்று வேறு ஏதாவது படங்கள் வந்து
அதான் இன்னொரு படம் வந்து விஜய் சார் படம். விஜய் சார் படம் பேர் டக்கு ஞாபகம் இல்லை.
ஆ
அந்த படத்துலேயும் வந்து இதே மாதிரி தான் பைக் காம்பினேஷன் தான், அதுவும் காம்பினேஷன் தான் அது.
ஆ ஆ ஆ
அதுவும் நிறைய பேர் ரீச் ஆயிருக்கு. ரெண்டுமே பைக் சம்மந்தப்பட்ட காட்சிகளாக இருக்கும் அந்த காட்சிகள்.
அந்த காட்சிகளில் ஓகே. அது vivek சாரோட நடிச்சதா ரெண்டும் ஓகே.
அதுவும் vivek சார் தான் ரெண்டுமே.
அதுக்கப்புறம் வந்து இப்போ
காமெடிக்குன்னு என்னை யாரும் யூஸ் பண்ணல இந்த ரெண்டு படம் தவிர அதுக்கப்புறம்.
ரெண்டு படம் தான் வர. ம்
ஆனால் ஃபஸ்ட் டைமு ஒரு சின்ன கேரக்டர் தான், ஒரே சீன் தான் வருவேன். பட் ஒரு கேரக்டராக ஒரு படம் பண்ணியிருந்தேன், திமிரு அப்படிங்கிற அப்படி படத்தில்.
ஆ
நம்ம தருண் கோபி டைரக்டர், விஷால் சார் தான் ஹீரோ, த்ரிஷா மேடம் வந்து ஹீரோயின்.
ஆமாம் ஆ
அவங்க வந்து அவங்க சித்தப்பா வீட்டுக்கு வருவாங்க, ஒரு ஒரு மதுரையில் ஒரு அந்த கோயில்கிட்ட. அந்த சித்தப்பா தான் நான். அப்போ அந்த ஹீரோயின் வில்லி ஹீரோயின் நம்ம ஸ்ரேயா ரெட்டி மேடம் வந்து காரில் வந்து இப்படி இறங்குவாங்க.
ஸ்ரேயா ஆமாம்.
அவங்களோட இன்ட்ரடக்ஷன் சீன் அது. இறங்குவாங்க, வந்து நேராக என் வீட்டில் வந்து கார் நிற்கும். இறங்கி என்னைய தர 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 தரன்னு ஒருத்தன் இழுத்துன்னு வருவான். அப்போ வந்து சோடாபடி காண்டி போட்டுட்டு தோல் மேலே ஒரு துண்டு போட்டுட்டு அப்படியே அப்பாவி மாதிரி வந்து நிற்பேன். அவங்க என் சட்டையை பிடிச்சிட்டு, ஏண்டா வட்டிக்கு பணத்தை வாங்கிட்டு அசலும் தெரில வட்டியும் தெரில, உனக்கெல்லாம் எதுக்குடா ஒரு பொண்டாட்டி அப்படின்னு சொல்லி என்னை
இது ஒரு ஆ
மிரட்டுவாங்க. ஃபார் the first time. அது வரைக்கும் நான் வந்து மிரட்டுற மாதிரி வில்லனாகவும் வில்லனு அடியாகவும் அப்படி பண்ணியிருப்பேன். என்னைய அந்த டைரக்டர் தருண் கோபி சார் வந்து வித்தியாசமாக யோசித்து இப்படி ஒரு கேரக்டர் எனக்கு கொடுத்தார். ஃபார் the first time அப்படி நான் நடிக்கிறேன். அவர் என்னைய வந்து சாஃப்ட் ஆக்கிறதுக்கு ஒரு அப்பாவித்தனமான லுக்கை கொண்டு வரதுக்கு என்னென்னவோ பண்ணி பார்க்குறாரு. ஆனால் அந்த அந்த இப்படியே வருதா. அப்புறம் நாங்கள் சோடா பிடி கண்ணாடி ஒன்று போட்டார், தோலில் ஒரு துண்டை போட்டார். அதுக்கப்புறம் அந்த லுக் அப்படியே மாறி நானும் அந்த பெர்ஃபார்மன்ஸில் அதை கொஞ்சம் பண்ணி அந்த ஒரு சீனாக இருந்தாலும் நமக்கு ஒரு சேலஞ்சிங்காக ஒரு புதுசாக இருந்தது.
ஆ
ஓகே, நம்மளாலையும் அந்த ஒரு சாஃப்டான கேரக்டர் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி நல்லா இருந்தது.
அது கரெக்டு தானே. ஆ
அது அந்த ஒரு சீனாக இருந்தாலும் அவங்க வந்து மிரட்ட அந்த நான் அந்த மிரட்டப்படுற ஆள், ஆனால் அந்த மிரட்டப்படுற ஆளாவே கரெக்டாக பண்ணியிருக்கேன்னு நிறைய பேர் சொன்னாங்க.
அந்த ஏரியாவில் வந்து இந்த மாதிரி படங்கள்லாம் பண்ணிட்டு இருக்கும்போது ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பேசுவாங்கல்ல, டேய் வில்லன் மாதிரி, அப்புறம் உங்களை 10 இடத்துக்கு கூட்டு போகிறது, கூட கூட்டு போகிறது, இந்த மாதிரி ஏதாவது சம்பவங்கள்லாம் இருந்திருக்கா?
ம். ஐயோ, பசங்க வந்து ஏதோ அது மாதிரி ஒருத்தன் கூட்டு போனான் என்ன, இவனை கூட்டு போனா என் பயந்து போயிடுவாங்க.
இல்லை இல்லை, அதாவது என்னன்னா தீனா படம்லாம் பண்ணதுக்கப்புறம் தீனாலாம் பயங்கர ஃபெமிலியர், கொஞ்சம் நஞ்சம் கிடையாது.
அதான் அதான். ஆமாம். ம்.
ஸோ அந்த ரைட்டு லெஃப்ட்டுங்கும் போது மகாநதி சங்கர்னீங்கெல்லாம் பயங்கர லுக் அண்ட் ஃபீலே வேறு.
ஆமாம், மிரட்டாம.
ஸோ அப்படியே வெளியில் போவோம், மச்சான் கூட வாடா நீ.
அதாவது ஒரு நண்பர் ஒருத்தர், அவர் ஒரு உதவி இயக்குனர். அவருடைய அக்கா பையன் வந்து ஒரு காலேஜில் படிக்கிறப்பல, காலேஜில் வந்து அவன் கொஞ்சம் அப்பா இத்தனை மாதிரி தான் இருப்பான், அவனே ஹீரோ மாதிரி தான் இருப்பான், செம்ம ஸ்மார்ட்டாக இருப்பான் அந்த பையன். அவன் காலேஜில் பசங்க ரேக் பண்ணுறாங்க அவனை. அப்போ அந்த உதவி இயக்குனர் வந்து, சம்பத் கொஞ்சம் வாங்களேன், என் அக்கா பையனை காலேஜில் வந்து ரொம்ப ரேக் பண்ணுறாங்க, ரொம்ப பிரச்சனை பண்ணுறாங்க. நான் வந்து தெரியும், நாங்கள் பேஸ்மெண்ட்டு வீக்கு, நமக்கு
Building strong, basement weak,
building strong, basement weak. ஆனால் இருந்தாலும் நம்ம காமிச்சக்கூடாதுல்ல, ஏன்னா நம்ம ராயபுரத்துலேருந்து வந்திருக்கோம், நம்ம வந்து அந்த கெத்தை விட்டுறக்கூடாதுல்ல அப்படிங்கிறதுக்காக நானும் அப்படியா சரி சார் போகலாம் சார் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒரு என் கூட நடிக்கிற என்ன மாதிரியே கேரக்டர்ஸ் பண்ணுற ஒரு 4 பேரை கூப்பிட்டுட்டு அந்த கல்ச்சரல்ஸ் நடக்குது அங்கே. அன்றைக்கி வந்து அந்த காலேஜில் கல்ச்சரல்ஸ் நடக்குது. நம்ம அந்த 4 பேரோட நாங்களும் பைக்கில், அப்போ நான் புல்லட் வச்சுருக்கேன், புல்லட்டில் போய் 3 புல்லட்டில் அந்த பசங்களும் கூட ஒரு பசங்களும் புல்லட் சரு சருன்னு போய் இறங்கணும், நிப்பாட்டோம். அவங்க சேஃப்டியாக நாங்கள், ஏன்னா இவர் வந்து
படியட்.
உதவி இயக்குனருடைய அக்கா பையன். அவர் உதவி இயக்குனர் அக்கா பையனாக இருந்தாலும் அவர் நல்ல வசதியான ஒரு நல்ல ஒரு பெரிய ஆளோட பையன் தான் அவர். ஐ மீன் பெரிய ஆள் மீன்ஸ் பொலிட்டிக்கலி அப்படிலாம் கிடையாது, ஒரு வசதியான பையன், வீட்டு பையன். அவனுக்கு பாதுகாப்பு நாங்கள் நிஜமாவே பாடி கார்டாக வில்லனுக்கு ஹீரோவுக்கு அடியாள் மாதிரி அந்த பையனுக்கு அடியாள் மாதிரி நாங்கள் ஒரு 6 பேர் போய் இறங்கி நாங்கள் அப்படி கூடவே இருந்துட்டு அன்றைக்கி நாள் ஃபுல்லாக இருந்துட்டு வந்தோம். அது வாழ்க்கையில் நடந்திருக்கு. நீங்கள் கேட்டதால இப்போ எனக்கு ஞாபகம் வந்தது.
அப்ப யாராவது சொல்லியிருப்பானே, ஏய் இந்த படத்தை நடிக்கிறவர் அப்படின்னு.
அதனால தானே கூட்டின்னு போனாங்க.
இல்ல யாராவது கண்டுபிடிச்சிட்டாங்களா?
ஸோ அங்கேயே சொன்னாங்களே, கண்டுபிடிக்காம எப்படி இருப்பாங்க அவங்களே.
ஆ,
அதை பார்த்தா ஒன்றும் அந்த பையனை வந்து எதுவும் பண்ணாமல் ரேக் பண்ணாமல். அதுக்கப்புறம் அவன் சொல்கிறான் அந்த பையன், சார் நீங்களாம் வந்துட்டு போனீங்க, வந்துட்டு போன பிறகு என் பேரை வேற ஏதாவது ஆயிடுச்சு சார் காலேஜில், என்னை யாரும் அதுக்கப்புறம் வந்து கிட்டே வரல சார் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னான்.
என்ன மரியாதை தெரியுமா எனக்கு. சிறப்பு. இது வந்து ஒரு வித்தியாசமான எக்ஸ்பீரியன்ஸ். ஆனால் ஏன்னா இயல்பு வாழ்க்கையில் ஒரு நடிகராக வந்து நம்ம ஒரு ஸ்டண்ட் கலைஞராகவோ இல்லை ஒரு வில்லன் ஆர்டிஸ்டாக இருக்கும்போது ரியல் லைஃப்பில் எப்படி பார்க்குறாங்கிறது தான் மேட்ரு.
ம். அதான்.
ஸோ அது ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும்.
அன்னைக்கு வந்து என்னை பார்த்தவங்க எல்லாருமே கொஞ்சம் அப்படி பயந்து அப்படிதான் இருந்தான்.
ஏன்னா அது நல்லா இருந்தது. அதே மாதிரி இப்போ வந்து நிறைய படங்கள் பண்ணிக்கிட்டும் இருக்கிறீங்க தொடர்ந்து. வேற என்னென்ன மொழிகளில் படம் பண்ணுறது?
தெலுங்குல போயிட்டுருக்கு, மலையாளத்தில் ரொம்ப நல்லா போயிட்டுருக்கு. அங்கே நான் வந்து ஒரு 15-16 படம் பண்ணியிருக்கேன்னா அந்த 15-16 படமும் மெயின் வில்லன் மெயின் கேரக்டர் அப்படி தான் பண்ணியிருக்கேன்.
ஆ,
Mohanlal sir, Mammootty sir, Dileep sir, Lal sir, உன்னி முகுந்தன் சார், இப்படி எல்லாமே பெரிய பெரிய ஹீரோஸ் படங்களில் பண்ணிகிட்ருக்கேன்.
ம்.
அதே மாதிரி கன்னடத்தில் காந்தாரா சாப்டர் வந்து எனக்கு 8வது ப்ராஜெக்ட்டு.
பரவாயில்ல.
இப்போ ஒரு படம் தேவராட்டா பல்லவர் ஆறு அப்படின்ற ஒரு படம் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ அப்படி படங்கள் போயிட்டு தமிழில் இப்போது ரிலீஸ் ஆக வேண்டிய படமே வந்து இருக்குது. நம்ம ஸ்கூல் பஸ் சமுத்திரக்கனி படம், அதில் ஒரு அருமையான ரோல் பண்ணியிருக்கேன்.
ம்.
வெக்கை ஜி பிரகாஷ்குமார் சாரோட படம், ப ரஞ்சித் சாரோட ப்ரொடக்ஷனில். ஸோ மோசஸ்ன்னு புது டைரக்டர்.
ஆ.
ஸோ அந்த படத்துலேயே ஒரு நல்ல ரோல் பண்ணியிருக்கேன். அப்புறம் இப்போது பிக் பாஸ் தர்ஷன் சார், அவர் ஹீரோவாக பண்ணுற படத்தில் டைரக்டர் மோகன் அப்படின்னு, அதில் வந்து தர்ஷன் அதாவது ஹீரோவுக்கு அப்பாவாக கேரக்டர்.
ம். ம்.
ஸோ நல்ல ரோல்ஸ் இப்போ கிடச்சிட்ருக்கு, ஒரு வித்தியாசமான கேரக்டர்ஸ் கிடச்சிட்ருக்கு. அது இல்லாமல் நம்ம டான்ஸ் மாஸ்டர் ராபர்ட் மாஸ்டர், அவர் ஹீரோவாக பண்ணுற படத்தில் நான் மெயின் வில்லனாக பண்ணுறேன். ஸோ புதுமுகங்கள் நடிக்கிற படத்தில் நான் மெயின் வில்லன். அப்படி நல்ல கேரக்டர்ஸு, மெயின் வில்லன், ஒரு லீட் கேரக்டர் ஒரு படம் வந்து
போடு, அதுதான் சிறப்பு.
பண்ணிகிட்ருக்கேன். அதாவது 3 லீட் ரோல்ஸ் இருக்குது, அதில் ஒரு லீட் ரோல்.
ஆ.
ஸோ இப்படி போயிட்டுருக்கு அந்த அருளால்.
இப்போ இந்த கெட்டப், இந்த தாடியெல்லாம் வச்சோன்னா கொஞ்சம் அந்த நிறைய படத்தை இப்போ தான் விரும்புகிறாங்கல்ல, ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டாக அந்த மாதிரி.
அதாவது இந்த இவ்வளோ தாடி விற்கிறதுக்கு முன்னாடி வரைக்கும் நிறைய வில்லன் கூட ஹீரோ கூட வர மாதிரிலாம் பண்ணியிருப்பேன்.
ம்.
இப்போ வந்து எனக்கே ஒரு க்யூரியாசிட்டி, ஏன்னா நம்ம மற்ற மொழிகளில் வந்து மெயின் வில்லனாக பண்ணுறோம், மெயின் முக்கியமான கதாபாத்திரங்கள் நடிக்கிறோம், அடியாளாக இருந்தால் கூட அதில் ஒரு முக்கியமான கதாபாத்திரமாக பண்ணுறோம், ஒரு நமக்குன்னு தனியாக சீன்ஸ் எல்லாம் இருக்கிற போல் பண்ணுறோம்.
ம்.
ஏன் நம்ம மொழியில் நம்ம ஏன் பண்ணக்கூடாது, நம்ம ஏன் முயற்சி பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு அந்த முயற்சியில் இப்போ இறங்கியிருக்கேன்.
ஆ. ம்.
அந்த முயற்சிக்கு ஏற்ற மாதிரி பலனும் கிடைச்சிட்ருக்கு.
ம்.
இப்போது சமுத்திரகனி படத்தில் ஒரு 10 நிமிஷம் என் கேரக்டர் இருந்தாலும் ஒரு ஆட்டிசம் பாதிக்கப்பட்ட ஒரு குழந்தைக்கு அப்பாவாக ஒரு கேரக்டராக பண்ணுறேன்.
கேரக்டராக பண்ணுறீங்க. ஆ.
அதே மாதிரி வெக்கையிலையும் அப்படி தான்.
ம்.
அந்த படத்தோட டைரக்டர் மோசஸ் சார் வந்து கபாலிலேருந்து ஃபாலோ பண்ணி அதில் ஒரு கேரக்டராக பண்ணுறேன். ஒரு லோக்கலில் இருக்கிற ஒரு பொலிட்டிஷியன் கேரக்டர், பட் அது ஒரு கேரக்டர், சும்மா அப்படி வந்து போகிற மாதிரி இல்லாமல் இப்போது எல்லா இயக்குநர்களும் நம்மளும் கொஞ்சம் அங்கங்கே மற்ற மொழிகள்லாம் பண்ணிட்டு பார்க்குறாங்க.
ஓகே,
ஸோ அவங்களும் இப்போ இந்த 28 வருஷம் ட்ராவலில் இப்போ தான் நல்ல நல்ல கேரக்டர்ஸ் எனக்கு கிடைச்சிட்டு.
நல்ல விஷயம்.
தாடி வச்சதுனாலையா என்னன்னு தெரியல, ஒரு மெச்சூர்டான கேரக்டர்ஸ் ஆகட்டும், இதுலேயே கூட வந்து மெயின் வில்லன் கேரக்டர் ஆகட்டும், ஒரு பெரிய தாதா கேரக்டர் ஆகட்டும், எல்லாத்துக்குமே அந்தந்த கேரக்டருக்கு ஏற்ற மாதிரி என் லுக்கை மாற்றிப்பேன். தாடி அப்படியே தான் இருக்கும், காஸ்டியூம் ஆகட்டும் அந்த லுக் ஆகட்டும் அப்படி மாற்றிக்கிட்டு ஒரு படம் இப்போது நடுநாடுன்னு ஒரு படம் பண்ணுறேன்.
ஆ.
அதில் பார்த்தீங்கன்னா ராஜ்கிரண் சார் ஒரு படத்தில் ஒரு கேரக்டர் பண்ணால் அப்படி இருக்கும், ஒரு ஊர் தலைவர், அந்த மாதிரி ஒரு கேரக்டர், ஒரு ஒரு பாசிட்டிவான ரோல் பண்ணுறேன்.
ம். ம்.
அதுவும் ஒரு லீட் கேரக்டர் ஆக்சுவலாக அது.
ஓகே,
ஸோ அந்த மாதிரி நல்ல வெரைட்டி ஆஃப் கேரக்டர்ஸ் கிடைச்சிருக்கு. டைரக்டருங்க வந்து நம்பிக்கையோடு இப்போ கொடுத்துட்ருக்காங்க.
சூப்பர்.
ஸோ இந்த நேரத்தில் வந்து வாய்ப்பளிக்கிற எல்லா இயக்குநர்களும் மிகப்பெரிய ஒரு நன்றி சொல்லிக்கணும். ஏன்னா அவங்க தான் நமக்கு வந்து வேலை வாய்ப்பு தர்றது.
கண்டிப்பாக
ஸோ அதனால் அவங்க தான் நான் நன்றி சொல்லுவேன்.
உண்மையிலே ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒரு விஷயம். எனக்கு என்னென்னா, எப்பவுமே நான் என்னோடய நேர்காணல் இல்லை, இப்போ அவங்க நடிக்கிற படங்கள் அதில் உள்ள சம்பவங்களை விட அவங்க வாழ்ந்த வாழ்க்கை அது கடந்து வந்தது, அது எனக்கு ரொம்ப சுவாரஸ்யமாக இருந்தது நீங்கள் சொல்லும்போது.
Different different stories உங்களுக்கு
different different stories வெவ்வேறு இடத்துல ஒர்க் பண்ணதுன்னு. ஸோ அதுதான் நான் மெயினாக பார்ப்பேன். அந்த வகையில் வந்து எங்களோட பகிர்ந்துக்கிட்டதுக்கும் இன்னும் மென்மேலும் நிறைய படங்கள் நடிக்கணும். இப்போ நீங்கள் வந்து ஒரு பேன் இண்டியா ஸ்டாராக இருக்கீங்க.
எல்லாம் அவன் செயல், நம்ம கையில் எதுவும் இல்லை, எல்லாம் இறைவன் முயற்சி மட்டும் தான்.
ஆக்சுவலாக ஆல் இண்டியா லெவலில் இப்போ எல்லாத்துக்கும் தெரியும்.
ஆமாம்
ஸோ அந்த லெவலில் ஒரு ஸ்டாராக இருக்கீங்க. இன்னும் நிறைய படங்கள் பண்ணணும் அப்படிங்கிறது தான் என்னோட ஆசை. உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி இந்த ஒரு மணி நேரம் போனதே தெரியல, எனக்கு ஜாலியாக இருந்தது.
ஆமாம்,
உண்மையிலேயே ரொம்ப ரொம்ப சந்தோஷம். நன்றி ThiraiKural சார்பாக.
நன்றி நன்றி நன்றி. உண்மையிலே உங்களுக்கு நான் மிகப்பெரிய நன்றி சொல்லிக்கிறேன். உங்களோட நான் வந்து இன்டர்வியூ அட்டன் பண்ண மாதிரி தெரியல எனக்கு. ஜஸ்ட் நம்ம ஜாலியாக ஃப்ரெண்ட்லியாக பேசுவோம்ல, அந்த மாதிரி தான் இருந்தது. ரொம்ப நன்றி.
நன்றி.
மீண்டும் ஒரு முறை உங்களோட இந்த மாதிரி இன்டர்வியூவில் கலந்துக்கணுன்ற ஒரு ஆர்வம் அதிகமாக இருக்குது.
கண்டிப்பாக நன்றி நன்றி.
ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி. வாழ்த்து.
Thank you thank you.